வேலூர் தனியார் மருத்துவமனையில் மூளைச்சாவடைந்தவரின் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டது. அரசு சார்பாக வேலூர் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகள் இறுதி மரியாதை செலுத்தினர். வேலூர் அருகே முள்ளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் அவினாஷ். இவர் பெங்களூர் பகுதியில் தனியார் மருத்துவமனையில் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 14ஆம் தேதி பெங்களூரிலிருந்து வேலூர் நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்தபோது வாணியம்பாடி அருகே விபத்தில் சிக்கி படுகாயமடைந்தார். அவரை மீட்டு ராணிப்பேட்டை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி மூளைச்சாவடைந்தார். அவரின் உடல் உறுப்புகளை குடும்பத்தினர் தானம் செய்ய முன்வந்ததால் கண்கள், இதயம், கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் ஆகிய உறுப்புகள் தனியார் மருத்துவமனைகளுக்கு தானமாக வழங்கப்பட்டது. இதனிடையே இன்று மாலை அவரது உடல் சொந்த ஊரான முள்ளிப்பாளையம் பகுதிக்கு கொண்டுவரப்பட்டது. அங்கு தமிழக அரசின் சார்பாக வேலூர் வருவாய் கோட்டாட்சியர் பாலசுப்ரமணியம் மற்றும் வேலூர் வட்டாட்சியர் முரளிதரன் உள்ளிட்ட அதிகாரிகள் அவினாஷ் உடலுக்கு மலர் வளையம் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தி அவரது குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் கூறினார்கள்.